சாமுவேல் அவர்களது சேவையை அறிந்த சிலர் கூட்டாம்புளியில் உள்ள சர்வே எண் நானூத்தி எழுபத்தஞ்சு bar two B two B என்ற இடத்தை நன்கொடை மூலமாக வாங்குவதற்கு உதவி செய்தார்கள். நாளடைவில் வளர்ச்சியடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆதரவற்ற சிறுவர்களுக்கு கல்வி மற்றும் உதவிகள் அளித்து பராமரித்து வந்தனர். அதன் பின்பு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் புறக்கணிக்கப்பட்டோர், கைவிடப்பட்டோரையும் ஆதரித்து வந்தார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திரு சத்யசாமுவேல் அவர்கள் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு செல்லும் வழியில் வாகனம் விபத்துக்குள்ளாகி அகால மரணம் அடைந்தார்கள். அவர்கள் உடன் சென்ற துணைவியார் திருமதி விஜயா அவர்களுக்கு காலில் முறிவு ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார்கள். எந்த அறக்கட்டளையின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அன்றிலிருந்து காப்பகத்தை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார்கள். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு திருமதி விஜயா அவர்களின் சேவையை அறிந்து நமது மாவட்ட ஆட்சியர் ஆசிஸ் குமார் அவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கான அரசு ஆணையை வழங்கினார்கள். நமது காப்பகத்தில் நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் பராமரித்து வருகிறார்கள். இருபதுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணியாற்றுகிறார்கள். நமது காப்பகத்தில் கான்கிரீட் கட்டிடம், தங்கும் இடம், அறைகள், வயதானவர்களுக்கு தேவையான படுக்கை அறைகள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான அறைகள், சமையல் அறை மற்றும் புதிதாக கட்ட
அன்பு உள்ளங்கள், ஆதரவற்ற முதியோர், மனநலம் பாதிக்கப்பட்டோர், மனநோயால் பாதிக்கப்பட்டோர், அவர்களுடைய மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான காப்பகம் இந்த கூட்டாம்புளி அன்னை தெரசா நகரில் நடைபெறும் இந்த புதிய முதியோர் இல்லத்திற்கான கட்டிடத்தை திறந்து வைத்து உரையாற்றுவதற்காக இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டுள்ள நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அக்கா அவர்களே. மற்றும்
பிறகு இவர்களுடைய தந்தையாரது உழைப்பை அர்ப்பணிப்பை பார்த்துவிட்டு சில நண்பர்கள், நல்ல மனம் கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒன்றிணைந்து தந்த இடத்திலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடியதுதான் இன்றைய அன்பு உள்ளங்கள் என்ற இந்த மிக அற்புதமான சமூக சேவை, சமூகத்திற்கான தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம் என்றால் அது மிக இல்லை. தொடர்ந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், முதியவர்கள் இந்த சமூகத்திலே ஆதரவேற்று இரு அற்று வேறு யாருமே ஆதரவளிக்க முன்வராதவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு அடைக்கலமாக இருக்கக்கூடியதுதான் இந்த அன்பு உள்ளங்கள். பொதுவாக பெற்றோர்கள் ஒரு காரியத்தை முன்னெடுத்து செய்யும் பொழுது அதே வழியிலே பின் பிள்ளைகள் அதை பின்தொடர்வார்கள் என்ற எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆனால் தன்னுடைய பெற்றோர்கள் முன்னெடுத்து செய் தொடங்கிய இந்த அன்பு உள்ளங்கள் இல்லத்தை தானும் சிறப்பாக தன்னுடைய பங்கீட்டையும் பங்களிப்பையும் அளித்து இன்று மிகச் சிறப்பாக அதை நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய தங்க தீபா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமதி விஜயா சாமுவேல் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே சமூக சேவை என்பது நாம் அத்தனை பேரும் வியந்து பாராட்டக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் அது எளிதான ஒன்று இல்லை. நம்ம ஊர்ல இருக்க கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு நல்லதுதான் செய்யறாங்கன்னு தெரிஞ்சாலும் நம்மளே அந்த ஊர்ல இருக்கவங்களே அதுக்கு வந்து எதிர்ப்பா நிற்பாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருப்பாங்க. இப்படி எத்தனையோ தடைகளை தாண்டித்தான் இப்படிப்பட்ட சமூக அர்ப்பணிப்பு சமூக நிலையங்கள் நடத்தப்படுகிறது. அதை தாண்டி நிதி நெருக்கடி, அப்புறம் அமைச்சர் சொன்னது போல அரசாங்கத்தில் கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு ஏதோ ஒரு காரணத்தால் நின்று போவது என்று எத்தனையோ தடைகளை தாண்டி ஒவ்வொரு நாளும் போராட்டமாக அவர்கள் இந்த இல்லத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக எங்களால் ஆன அத்தனை உதவிகளையும் செய்வதற்கு அவர்களோடு உறுதுணையாக இருப்போம் என்ற அந்த உறுதியையும் நான் வழங்கிக் கொள்கிறேன். அவர்களுடைய மிகச் சிறப்பான இந்த பணி தொடர வேண்டும். இன்னும் பல இடங்களிலே இப்படிப்பட்ட இல்லங்களை இதே மனநிலையிலே இருக்கக்கூடியவர்களை வைத்து அவர்கள் நடத்தக்கூடிய அளவுக்கு இதை விரிவாக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சமூகத்திலே இன்று கேட்க ஆள் இல்லாதவர்கள், பாதுகாக்க ஆள் இல்லாதவர்கள் பெருகிக் கொண்டே வரக்கூடிய ஒரு சூழலிலே இந்த அன்பு உள்ளங்கள், அவர்களுடைய அன்பு கரங்கள் பல